ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நெல் விதை. ஒரு நாள் மட்டும் தண்ணியில் ஊற வச்சு லைட்டாக மழை வர மாதிரி இருக்கணும். ஒரே ஒரு நாள் தான் நைட்டு ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் எழுந்த உடனே தண்ணியிலேருந்து எடுத்துடணும்.
கொஞ்சம் எடுத்து வேறி போட்டு 24 மணி நேரம் போட்டு விடணும்.
24 மணி நேரம் பொறுத்து விடணும்.
Very good.
So இந்த ட்ரம் சீடருன்ற ஒரு மிஷின் இதுதான். இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த விதை இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் வந்து நெல் கொட்டிடணும். நெல் கொட்டுறாங்க பாருங்க.
கேட்டுமா?
ஆ. ஸோ இப்போ நடவு செய்ய வேண்டிய கழனி பார்த்தீங்கன்னா மட்டமாக இருக்கணும். கரெக்டாக வந்து மட்டமாக இருந்தால் தான் தண்ணி தேங்காமல் இருக்கும். தண்ணி தேங்குச்சுன்னா விதை வந்து முளையாது. ஸோ தண்ணி தேங்காமல் இருக்கிறதுக்கு பெரம்படிக்கும் போது மட்டமாக பெரம்படிக்கணும். தண்ணியை வந்து மீடியமாக வச்சுருக்கணும். ஸோ அதிகமாக தண்ணி இருந்ததுன்னா தண்ணியில் ஆழும் போது எல்லா விதையும் ஒரே இடத்துக்கு போயிடும்.
லைனாக நெல் வந்துருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா உத்து பார்த்தோம்னா தான் நம்மளுக்கு தெரியும். இது வளர்ந்த பிறகு லைனாக கரெக்டாக நடுவு நட்ட மாதிரி வளர்ந்துருக்கும்.
ஓர சேறு அடிக்க வச்சுக்குது. ஓர நட்டு விட்டு அப்புறம் ஈஸியாக இதெல்லாம் கொஞ்சம் முடிச்சு ஓரம் மோசமாக வச்சுக்குது. பெரிய தண்ணி வேறு.